என்கிட்ட ஒரு உணவகக்காரங்க ரெண்டு தடவை வந்து கேட்டாங்க எங்கள் உணவகம் ஓடுறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க இந்த மாதிரி புதுவிதமான உணவுகளை எல்லாம் காட்டி நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம் நாராயணா என்னும் பாராயணம் குடிகொண்டனே படியேறி வருவோர்க்கு பயமில்லை பாபங்கள் வழி இல்லை துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருளின்ற திருவேங்கடம் கிரிவலத்தில் ரொம்ப கூட்டம் இருக்கும் கூட்டத்தில் பார்க்க முடியாது உங்களுக்கு அப்படி ஆசையாக இருக்குன்னா கொஞ்சம் சாதாரணப்பட்ட நாளில் போங்க வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் கிரிவலம் போனாக்கா நவ கிரகங்கள் அருள் கிடைக்கும் தடைப்பட்ட காரியம் தானே நடக்கும் அருள் வந்து கவலைப்படாதீங்க இன்னொரு தடவை வெள்ளிக்கிழமை பார்த்து போங்க பத்து பதினெட்டு சுபா வந்து புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிடுங்க பெருமாள் கோயிலை மூணு முறை சுற்றி வாங்க மேரேஜ் நடக்கிறதுக்கு நீங்கள் இந்த பரிகாரம் செய்யதோடு சனிக்கிழமை பைரவருக்கு செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு இருபத்தோரு சுற்றி சுற்றி கும்பிடணும் பன்னிரெண்டு வாரம் செய்யணும் செய்வீங்களா செய்தால் திருமணம் தேடியே வரும் சிலர் வந்து அம்மா அடிக்கடி உடம்பு நல்லா இல்லாமல் போகுது என்ன செய்யன்னு கேட்குறாங்க துளசி நெல்லிக்காய் அமுக்கிராங்கிழங்குன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அதை நீங்கள் வாங்கி மிக்சியில் அரைச்சி வடிகட்டி குடித்தால் உங்களுக்கு நோய்கிறதே வராது ஒரு இவ்வளவு துளசி எடுத்துக்கோங்க ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க அமுக்கிறாங்கலங்கு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும் எல்லாத்தையும் தட்டி போட்டு கொதிக்க வச்சு அரைச்சி சாறு எடுத்து குடிச்சிடலாம் கொதிக்க வைக்க வேண்டாம் ஓ வைக்கலாம் ஆ வைக்கலாமே தாராளமாக வைக்கலாம் நல்லது புதன்கிழமை தோறும் வராகி அம்மனை நினச்சி நீங்கள் பாயாசம் வச்சு கும்பிட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்கும் சரிங்களா இன்றைக்கி புதன்கிழமை தான் நினச்ச காரியம் நடக்கும் இந்த அமுக்கரங்கிழங்கு ஜூஸு பாருங்க அமுக்கரங்கிழங்கு துளசி நெல்லிக்காய் மூணையும் அரைச்சி சாறு எடுத்து குடிச்சிங்கன்னா நோய்